Hello friends, welcome back to our channel. Welcome to Fun City Rate City. இன்னைக்கு என்னதான் கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? நான் சித்தர்கள் சபை கோவிலுக்கு கிளம்பிட்டேன். அந்த இன்னைக்கு பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி பூஜை நடத்துது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இப்போவே கிளம்ப ஆரம்பிச்சாதான் ரைட்டாக அஞ்சு மணிக்கு ரீச் ஆகணும். ஸோ இப்போ நான் கிளம்புறேன். அது ஃபுல்லு ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக கவர் பண்ணியிருப்பேன் கைஸ். ஈரோடு மாவட்டத்தில் கோபி வட்டம் காசிபாளையம் அருகே உள்ளது தான் இந்த சித்தர்கள் சபை. இந்த தான் நம்ம அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனில் ஆல் அழுத்திக்கங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சித்தர்கள் சபைக்கு முன்னால் முருகன் கோவிலுக்கு அந்த ஃபஸ்ட் போயிடலான்னு சொல்லி அந்த சாமி கும்பிட்டோம். வந்து முருகன் தெரியான்னு நீங்கள் செல்லுலேயே பார்த்து வேண்டிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் கைஸ் எவ்வளோ தூத்தம்னு. இதுதான் ஸ்டார்டிங்னு. ஸ்டார்டிங்லேயே எவ்வளோ தூத்தமாக இருக்குது, இன்னும் போட போட எவ்வளோ தூத்தம்னு நீங்களே நினச்சி பாருங்க. வாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க கைஸ். இந்த உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு லிங்கம் வச்சுருந்தாங்க கைஸ். இல்லை எந்த லிங்கம் அந்த உறுப்பை பார்த்து வேணாலும் கும்பிட்டுக்கலாம். அடுத்தப்புறம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் லைன் வரும் கைஸ். மேலே பார்த்தீங்கன்னா லிங்கம் எல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி நம்மளே அபிஷேகம் பண்ணிக்கலாம். இந்த என்ன சிறப்புனா நம்மளே கையாலேயே அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளே கையால் தண்ணி பிடிச்சி ஊற்றுறதா இருக்கட்டும், நம்மளே அலங்காரம் ஏற்றுறதா இருக்கட்டும், நம்மளே மாலை போட்டு இந்த பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கலாம். எல்லாம் நம்மளுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு தானே. அதுதான் இது மெயின் சிறப்பு. ஏற்கனவே ஒரு வீடியோ சித்தர்கள் சபைக்கு போட்டிருக்கோம் பிரதோஷம் அப்போ அப்போவும் நான் சொல்லியிருப்பேன், அதே தான் இப்போவும் சொல்கிறேன்.
ஏற்றருள்வீர்களாக.
இந்திய கையாலேயே எல்லாம் பண்ண சொல்கிறனால கொஞ்சம் சிறப்பாகவும் இருக்குது மற்ற கோயிலை வேறு. அதுக்கப்புறம் இந்த நீங்கள் எந்த வேணுனாலும் நடக்கும் கைஸ். இப்போ இந்த பௌர்ணமிக்கு வந்து வேணுனீங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன வேணுனீங்களோ அது நிறைவேறிக்கும். அந்த மாதிரி நல்லா விசேஷம் இது சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்களும் இந்த வாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறையா பேர் வந்து இந்த கோயிலை இன்னும் பெருசுபடுத்தி அலங்காரம் பண்ணணும்னு என்னோடய ஆசை, வேண்டுகோள். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க.
பிரபஞ்ச
தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தெம்பா நல்லா இன்னும் நிறையா பூஜையெல்லாம் பண்ணுவான்னு. அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. அதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்னு அப்படின்னா நான் போடுற வீடியோ வந்துட்டு இந்த மாதிரி எத் நிறைய வீடியோ இன்னும் பண்ணுறதுட்டு அந்த வீடியோலாம் வந்துட்டு நான் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மறக்காமல் லைக் பண்ணிக்கணும் கைஸ், இந்த கஷ்டப்பட்டு பண்ணுறான்னு.
பட்டாடைகளை மாபரணங்களை புனைந்தருள்வீர்களாக.
ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கொடுத்துட்றான வாய்ப்பு நம்ம எல்லாம் லைனாக வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
திருநீறு பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. திரு மஞ்சள் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. திரு சந்தனம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக.
அப்படி ஒரு வேளை தப்பாக செஞ்சிட்டோம்னாலும் அது சொல்லி கொடுக்குறானு கைஸ். அதுதான் இந்த மெயினான விஷயம். ஒரு வேளை நம்ம தப்பாக யாராவது செஞ்சாலும் அது எப்படி பண்ணணும் அப்படின்னு தெளிவாக நிறுத்தி நிதானமாக சொல்லித்தரானே.
மங்கள குங்குமம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. சுத்த அச்சதை ஏற்றருள்வீர்களாக. மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள்வீர்களாக.
அது இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது கைஸ்.
நறுமுகை முகர்ந்தருள்வீர்களாக.
மறக்காமல் இந்த கோவிலில் விசிட் பண்ணுனேன். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுனேன், இன்னும் நல்லா பெருசு பண்ணுறது ஹெல்ப் பண்ணுங்க கைஸ்.
தீபச்சுடரொளி கண்டருள்வீர்களாக.
இது பார்த்தீங்களா லைனாக எல்லோரும் அவங்க அவங்க இதை சாமிக்கு காமிச்சு இது பண்ணுறாங்க.
திரு அமுது ஏற்றருள்வீர்களாக.
எப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு பார்த்துக்கினேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தூர பக்கத்தில் ஆள் இருக்கும், அதை அழுத்திக்கணும்.
சோதி வருடத்திலே சித்தர் கூட்டத்திலே மகா சித்ரா பௌர்ணமி பூஜைக்காக மகா சித்தர் சபையின் பூஜைக்காக திருவிடத்திலே இந்த மங்கள திருவிழே மகா எல்லா வல்ல சித்தராக எழுந்தருள்க, இருந்தருள்க, நேரின்றல்க, இடையூறு கத்தருள்க, முப்பேரடி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சிட்டு சிவசக்தி என்றல்க, மூமலை சூழப்படி என்றல்க, தாமரை குறி என்றல்க, பசுவின் பால்முடி குறி என்றல்க, பிற குறுக்கு முத்திரை மகா பிரபஞ்ச ஒளியை கண்டருள்வீர்களாக. அகர உதர மந்திர மகா கருவூர் சித்தருக்கு, மகா கருவூர் சித்தருக்கு, மகா கருவூர் சித்தருக்கு.
என்ன எங்கீங்க?
என்ன நீ அப்படியே எங்கே எடுத்து கொடுத்துட்ட?
நான் எங்க எடுத்து கொடுத்தேன்? நான் யாருக்கிட்ட கொடுக்கல.
தேனில தண்ணீர் பருகியருள்வீர்களாக.
நான் என்ன எதுக்கு யாரங்கிட்ட கொடுக்குற பைத்தியமா எனக்கு கொடுக்கல.
திரு அடைக்காய் அமுது ஏற்றருள்வீர்களாக. திரு சந்தனம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. மங்கள குங்குமம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. சுத்த அச்சதை ஏற்றருள்வீர்களாக. நறு மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள்வீர்களாக. நறுமுகை முகர்ந்தருள்வீர்களாக. தீபச் சுடரொளி கண்டு அருள்வீர்களாக. திரு அமுது ஏற்றருள்வீர்களாக.
கனிவகைகளை படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேதியமாக படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. தேனென தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. திரு அடைக்காய் எமது ஏற்றருள்வீர்களாக. அப்படியே காமிச்சிருங்கம்மா, அங்கே வருங்கம்மா, இப்படி காமிங்க, இந்த மாதிரி அடைக்காய் எமது உங்களுக்கு படைக்க போகிறேன்னு காமிச்சு அவங்க பாதத்தில் வச்சிருங்கம்மா. நல்லதுங்க. இது காம்பு வந்து இந்த பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கணும் அடுத்த முறை. சரி, நல்லதுங்கம்மா. சுற்றி வரேன். சோடச தீபாவளி கண்டருள்வீர்களாக. அகர உகர மகர மகா ராமதேவ சித்தரை தாங்கள் இந்த மகா பிரபஞ்ச ஒளியை கண்டருள்வீர்களாக. மகா ராமதேவ சித்தருக்கு, மகா ராமதேவ சித்தருக்கு, மகா ராமதேவ சித்தருக்கு ஏகவில்வம் சமர்ப்பயாமி. அகர உகர மகர மகா சிவ தீபச்சுடரொளி கண்டு அருள்வீர்களாக. திரு அமுது ஏற்றருள்வீர்களாக. கனிவகைகளை படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேதியமாக படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. தேனின தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. திரு அடைக்காய் எமது ஏற்றருள்வீர்களாக. சோடச தீப ஒளி கண்டருள்வீர்களாக. மகா பிரபஞ்ச ஒளியை கண்டருள்வீர்களாக. அகர உகர மகர மகா எல்லாம் வல்ல சித்தருக்கு, மகா எல்லாம் வல்ல சித்தருக்கு, மகா எல்லாம் வல்ல சித்தருக்கு அரோகர ஏகவில்வம் சமர்ப்பயாமி. அகர உகர மகர மகா சிவகுருநாதரே மகா சபாநாயகரே தாங்கள் இந்த மகா குரோதி வருடத்திலே சித்திரை திங்களிலே மகா சித்ரா பௌர்ணமி திதி என்ற இந்த மகா சித்தர்கள் சபையின் பூஜைக்காக திருவிடத்திலே இந்த மங்கள திருவிழே மகா இந்த சபையினுடைய நாயகராகவும் மகா சிவகுருநாதராகவும் எழுந்தருள்க, இருந்தருள்க, நெருந்தருள்க, இடையூறு தவித்தருள்க, முப்பேருளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தருள்க, சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க, மீன் குறி கண்டருள்க, மூவிலை சூழக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டருள்க. தங்கள் உச்சி பெரிய பெரிய மரங்கள்
தங்கள் உச்சி மீது நீர் விடுகிறோம் அருள்வீர்களாக. தங்கள் திருப்பாதங்களில் நீர் வைத்து விடுகிறோம் அருள்வீர்களாக. இப்புனித நீரை உட்கொண்டு அருள்வீர்களாக. இப்புனித நீரால் நீராடி அருள்வீர்களாக. பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் உடைந்தருள்வீர்களாக.
திருநீறு பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக.
சந்தனம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக.
மங்கள குங்குமம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. சுத்த அச்சதை ஏற்றருள்வீர்களாக.
மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள்வீர்களாக. மலர் மாலை
மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள்வீர்களாக. நரும்புகை முகர்ந்தருள்வீர்களாக. தீபச்சுடரொளி கண்டு அருள்வீர்களாக.
ஐயா சேசன் ஐயா வாங்க.
திரு அமுது ஏற்றருள்வீர்களாக. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னன் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னன்பு பாலிக்குமோ ஆறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பெருவிய மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. கனிமகளை படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேத்தியமாக படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. தேனிட தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. திரு அடைக்காய் அமுது ஏற்றருள்வீர்களாக. சோடச தீப ஒளி கண்டு அருள்வீர்களாக.
போட வேண்டாம்.
மாடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக யுத சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லா மர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாரமுதோ நவில் நான் மறையோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ இணையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்களென தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிளைபட்டு எழுசூருரமும் கிரியும் உருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறும் மொழிந்தும் மொழிந்திலேனே அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதேன். கைவாய் முருகன் கதிர்வேல் கடல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியிடம் செவியாம் ஐவாய் வழி செல்லட்டும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுபுங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குணப்பஞ்சரனே.
பேராசை என்னும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா துரலோக திறந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் பூமேல் அறம் போல் மெய்ப்புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே. உதியாமரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராவதி காலசூர பயங்கரனே. நாதா குமரா நம அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. என் தாயும் எனக்கறியும் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எமையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா மறையநாயகனே. மதிகெட்டு அறவாடி மயங்கி அவமே கெடவோ கடவே நதிபுத்திரர் ஞானசுக அதிபுத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சத்யோஜாதநாத முருகனுக்கு, அகோரநாத முருகனுக்கு, தேவநாத முருகனுக்கு, அருணாச்சலநாத முருகனுக்கு, ஈசான்யநாத முருகனுக்கு, நாத முருகனுக்கு. பிரம்மமே வடிவான மகா நந்தி தேவரே, தாங்கள் இந்த மகா குரோதி வருடத்திலே சித்திரை திங்களிலே மகா சித்திரா பௌர்ணமி திதி என்று இந்த மகா சித்தர் சபையின் பூஜைக்காக திருவிழத்திலே இந்த மங்கள திருவுருவிலே தர்மம் காக்கவும் அறநெறி செழித்து வளர வேண்டியும் இந்த மகா திருவுருவிலே மகா கைலையினுடைய அதிகார நந்தியம் பெருமாக பெருமானாகவும் மகா தர்மத்தின் வடிவமாகவும் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவிர்த்தல்க, முப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தல்க, சிவசக்தி துடிவை குறி கண்டல்க, மீன் குறி கண்டல்க, மூவிலை சூளக்குறி கண்டல்க, தாமரை குறி கண்டல்க, பசுவின் பால்மடி குறி கண்டல்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டல்க,
சிவசக்தி துணை குறி கண்டல்க, மீன் குறி கண்டல்க, மூவிலை சூளக்குறி கண்டல்க, தாமரை குறி கண்டல்க, பசுவின் பால்மடி குறி கண்டல்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டல்க. தங்கள் உச்சி மீது நீர் வைத்து விடுகிறோம் அருள்வீர்களாக. தங்கள் திருப்பாதங்களில் நீர் வைத்து விடுகிறோம் அருள்வீர்களாக. இப்புனித நீரை உட்கொண்டு அருள்வீர்களாக. இப்புனித நீரால் நீராடி அருள்வீர்களாக. பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் புனைந்தருள்வீர்களாக.
பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் புனைந்தருள்வீர்களாக, திருநீர் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக, திரு மஞ்சள் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக,
திருநீர் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. மஞ்சள் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. திரு சந்தனம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக.
திரு சந்தனம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக, மங்கள குங்குமம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக, சுத்த அர்ச்சனை ஏற்றருள்வீர்களாக.
குங்குமம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. சுத்த அச்சதை ஏற்றல்வீர்களாக.
கண்ணுல அவர் கண்ணுல கண்ணு பாதத்துல வரும். மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள். ஐயா முடியும் பக்கத்துல ஓட்டுருங்க.
மகிழ்ந்தல்வீர்களாக.
விட்டு விட்டு ஒவ்வொன்றா ரொம்ப ஹீட்டாக.
மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள்வீர்களாக.
மகிழ்ந்தல்வீர்களாக.
நரும்புகை முகர்ந்தருள்வீர்களாக.
நரம்புகை மகிழ்ந்தல்வீர்களாக.
தீபச் சுடரொளி கண்டு அருள்வீர்களாக.
சுடரொளி கண்டல்வீர்களாக.
திரு அமுது ஏற்றருள்வீர்களாக.
ஏற்றல்வீர்களாக. அன்னம்பாளி அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமிசை என்னன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே.
கனிவுகளை படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேதியமாக படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக.
பாலும் தேனும் தயிரும் நெய்யும் மேல்வீர்களாக. தேனென தண்ணீர் பயிர்
தேனின தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. திரு அடைக்காய் அமுது ஏற்றருள்வீர்களாக.
அடைக்காய அமது ஏற்றல்வீர்களாக.
சோடச தீப ஒளி கண்டருள்வீர்களாக.
சோடச தீப ஒளி கண்டல்வீர்களாக.
அகர உகர மகர மகாநந்தியம் பெருமானே தாங்கள் இந்த மகா பிரபஞ்ச ஒளியை கண்டருள்வீர்களாக.
மகர மகா
அகர உகர மகர மகா கைலை அதிகார நந்தியம் பெருமானுக்கு, கைலை அதிகார நந்தியம் பெருமானுக்கு, மகா கைலை அதிகார நந்தியம் பெருமானுக்கு.
மகர
ஏகவில்வம் சமர்ப்பயாமி. தேவசிவமாக எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்றல்க, இடையூறு முப்பேரடி கேட்டல்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தல்க, சிவசக்தி சுடுவி குறிகின்றல்க, மீன் குறிகின்றல்க, மூவலை சூழ குறிகின்றல்க, தாமரை குறிகின்றல்க, பசுவின் பால்மடி குறிகின்றல்க, பிறப்புறுப்பு முத்திரை குறிகின்றல்க,
தங்கள் உச்சி மீது நீர் வைத்து விடுகிறோம் அருள்வீர்களாக. தங்கள் திருப்பாதங்களில் நீர் வைத்து விடுகிறோம் அருள்வீராக. புனித நீரை உட்கொண்டு அருள்வீர்களாக. புனித நீரால் நீராடி அருள்வீர்களாக. பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் புனைந்து அருள்வீர்களாக.
திருநீர் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக, திரு மஞ்சள் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. அம்மா மங்கள திரு சந்தனம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. மங்கள குங்குமம் பூசி மகிழ்ந்தருள்வீர்களாக. அம்மா அவங்க எல்லாம் எப்படி போட்டாங்க பாருங்க, அதே மாதிரி போடுங்க.
சாமி மேலே படுற மாதிரி
கையை மட்டும் சுத்தாதீங்க, அப்படி எடுத்தீங்கன்னா போடுது.
யூடியூப்பா.
பாருங்க, வாங்க சுத்தி வாங்க. சுத்த அச்சதை ஏற்றருள்வீர்களாக. இந்த சுவாமிகிட்ட காட்டிட்டுங்க பாதத்துல. மலர் மாலை சூடி மகிழ்ந்தருள்வீர்களாக. நரும்புகை முகர்ந்தருள்வீர்களாக. தீபச்சுடரொளி கண்டு அருள்வீர்களாக. கொஞ்சம் வேகங்க வாங்க. திரு அமுது ஏற்றருள்வீர்களாக.
கனிவகைகளை படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேதியமாக படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. தேனின தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. இப்படி வைங்க. சாமி கொண்டு சாமி கண்ணில் காமிச்சு அப்புறம் பாதத்தில் வைங்க. திரு அடைக்கா எமது ஏற்றருள்வீர்களாக. சோடச தீப ஒளி கண்டருள்வீர்களாக. அகர உகர மகர மகா சட்டைநாதரே மகா அந்த பிரபஞ்ச ஒளியை கண்டருள்வீர்களாக. சுத்த அத்தனை ஏற்றல்வீர்களாக. நறுமை முதல்வீர்களாக. தீபத்தோடு கண்டல்வீர்களாக. திரு அமுது ஏற்றல்வீர்களாக. கண்களை படுத்திட்டோம் ஏற்றல்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்கள் நிவேதனமாக படைத்திட்டோம் ஏற்றல்வீர்களாக. தேனு தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. திரு அடைக்காயம் ஏற்றல்வீர்களாக. சோழ தீபம் கண்டல்வீர்களாக. சோழ தீபம்.
என்னன்பு வாடிக்குமோ ஆறு கண்டு இன்புற இன்னும் வாடிக்குமோ இப்பிறவியே. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. கனிவகைகளை படைத்திட்டம் ஏற்றருள்வீர்களாக. தேனின தண்ணீர் பருகி அருள்வீர்களாக. ஆமா, அப்படியே சோடச தீப ஒளி கண்டருள்வீர்களாக. ஐயா நந்தி முருகன் பழத்துல குத்தி
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம்.
அதே மாதிரி அஞ்சு மூணு பேர் கொடுங்க. இங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. தண்ணி எடுத்துக்கோங்க. அவங்க கையில ஆ, அவங்க கிட்ட கொடுங்க.
பக்கத்துல வந்து நில்லுங்க.
இவங்க இவங்க கையில ஒண்ணு
தண்ணி தண்ணி அந்த தண்ணி
தண்ணி அவர்கிட்ட திருநாவுக்கரசர் தண்ணி இருக்கா?
அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழ்வே அணைந்து ஒரு உரமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே.
பெற்றதாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பேண தாய் மறந்தாலும் உற்ற தேகம் உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்த.
எல்லோருக்கும் சிவபெருமானின் அருளும் ஆசியும் கிடைத்த வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய.